தாழ்வு மனப்பான்மையிலிருந்து நான் எப்படி வெளியே வருவது? இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் பெரிய பிரச்சனைங்க. இது இதை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வருகிறது. இதுக்கு என்ன காரணம்னு சொன்னா ஒரே காரணம் தாங்க. உலகம் பூரா இது இருக்குது, ஒரே காரணம் தான், அறியாமை தான் காரணம், இக்னோரன்ஸ். நீங்க இயற்கைய நல்ல கூர்ந்து கவனிச்சு பாருங்க. எங்கே எந்த ஒரு பொருளாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், உலகத்துல எல்லாமே யுனிக்காக இருக்கும், தனித்தன்மை வாய்ந்தது. எல்லாமே ஒரு தனித்தன்மையோடு இருக்கும். எதையும் நீங்க எதை கூடவும் ஒப்பிடவே முடியாது. முதல்ல ஒப்பிடுறதே தப்பு. கம்பேரிசனே முதல்ல absurd. That is the most stupidest thing. ஒரு அறியாமையில் இருப்பவன் தான் உன்னோட உன்னை வந்து கம்பேர் பண்ணுவான். எல்லாமே ஒரே மாதிரி இருக்கணும், இது மாதிரி இது இல்லையே, அது மாதிரி அது இல்லையே, அவன மாதிரி நீ இல்லையே, இவங்கெல்லாம் இப்படி இருக்கிறாங்க, நீ மட்டும் ஏன் அப்படி இருக்க மாட்ற, ஆஹ் இப்படி இருக்கிறது தானே பெஸ்ட், நீ ஏன் இப்படி இருக்கிற? ஆஹ் இதே ஒரு வார்த்தைய பிறந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். மிகப்பெரிய பைத்தியக்காரத்தனங்க. உலகத்துல கொஞ்சம் காமன் சென்ஸ் இருந்தா உங்க அத்தனை பேரையும் நான் கேட்கிறேன், உலகத்துல ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் இருக்குதாங்க? ஒரு மனுஷன் மாதிரி ஒரு முகம் மாதிரி இன்னொரு முகம் இருக்குதா? உலகத்துல ஒருவர் மாதிரி இன்னொருத்தர் இருக்கிறாரா? கடவுளோட படைப்பை பாருங்க, என்ன பிரமாதமா இருக்கு. இப்போ நான் வந்து அவரை மாதிரி இல்ல, அவரு வந்து என்னை விட சுப்பீரியரா இருக்காரு, நான் ரொம்ப கீழே இருக்கேன், நான் அவரை மாதிரி இல்லையே. நீ அவரை மாதிரி இருக்கணும்னா கடவுள் உன்னை அவராகவே படைத்திருக்கலாமே, ஏன் உன்னைய உன்னையாக நீயாக படைத்தார்? அடிப்படையான கேள்வி இது. அப்ப நான் அவரை மாதிரி ஆகணும், ஆக வேண்டிய யார் சொன்னது? நீ அவரை மாதிரி ஆகணும்னா அவராவே படைத்திருக்கலாமே. ஒரு வேப்ப மரம் இருக்கிறது, நான் வேப்பங்காயை உற்பத்தி பண்றேன், யாருமே வேப்பங்காயை திங்கவே மாட்டேங்கிறாங்க, எல்லாருமே மாமரத்துக்கே போறாங்க, ஆஹ் நான் வந்து என்னை யாரும் கண்டுக்கவே மாட்டுறாங்க, நான் ரொம்ப தாழ்ந்து போயிட்டேன், ஒரு நூறு பேர் வந்தா ஒரு பய கூட நம்மளை சீண்ட மாட்டுறான், மதிக்க மாட்டுறான் அப்படின்னு நாளையில இருந்து ஒரு வேப்ப மரம் வந்து நான் மாங்காயை உற்பத்தி பண்ண போறேன்னு கிளம்புச்சுன்னா இது பைத்தியக்காரத்தனமா இல்லையா? கடவுளுடைய படைப்பில் வேப்ப மரமும் ஒரு அங்கம், மாமரமும் ஒரு ஒரு அங்கம். இது ரெண்டுமே அது அதோட வேலையை அது அது செய்யணும். இயற்கையில எல்லாமே interdependent, they are not depend. டிபெண்ட்ங்கிறது சார்ந்து இருக்கிறது, இண்டிபெண்ட்ங்கிறது யாரையும் சாராமல் இருக்கிறது, இன்டர்டிபெண்ட்ங்கிறதுக்கு ஒன்றோடு ஒன்று சார்ந்து இருக்கிறது. இப்ப நான் எனக்கு வந்து இப்ப உணவு தேவை, அப்ப உணவு வேணும்னா காய் கனிகள் எல்லாம் எனக்கு வேணும். அப்ப நான் வந்து இந்த மரம் செடி கொடிகள் தாவரங்களை நம்பி நான் வாழ்றேன், டிபெண்ட். மரம் செடி கொடிகளுக்கு நான் தேவை, அதுக்கு நான் வேணும். You understand? அப்ப அது என்னை சார்ந்து இருக்கிறது, நான் அதை சார்ந்து இருக்கிறேன். இதுல நீ பெருசு நான் பெருசுங்கிறதுக்கு எங்கெங்க வேலை இருக்கு? இப்ப சூரியன் இல்லாமல் நான் உயிர் வாழ முடியாது, நான் இல்லாமல் சூரியனும் இருக்காது. இது எவனுக்கும் தெரியாது. You understand? நம்ம எல்லாம் இல்லைன்னா சூரியனுக்கு அங்க வேலையே கிடையாது. அதை புரிஞ்சுக்கோங்க நீங்க. எனக்கு பஞ்சபூதங்கள் எப்படி தேவைப்படுகிறதோ பஞ்சபூதங்களுக்கு நானும் தேவைப்படுகிறேன். சோ இது எல்லாமே இன்டர் டிபெண்ட், ஒன்றோடு ஒன்று சார்ந்து இருக்கிறது. இதுல யாரோ ஒருத்தன் பெருசு யாரோ ஒருத்தன் சின்னதுன்னு இயற்கையில அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு முழுமையான ஒரு இயக்கத்துக்கு எல்லாமே அது அதோட வேலையை அதாவது செய்யணும், எல்லாமே யுனிக்காக இருக்கிறது. You understand? அவ்வளவு ஏன் போறீங்க நீங்க? சாதாரணமா ஒரு விஷயத்த, ஒரு பொருளை மத்தியானம் சாப்பிடணும், சாம்பார் நல்ல டேஸ்டா, உங்களுக்கு சாம்பார் ரொம்ப பிடிக்கும், சாம்பார் சாப்பிடணும் அப்படின்னா அந்த சாம்பார் ரொம்ப டேஸ்டா இருக்கணும்னா அதுல பருப்பு நல்ல தரமான பருப்பா, நல்ல பருப்பா இருக்கணும், அதுல தண்ணி இருக்கணும், அதுல புளி இருக்கணும், அதுல காய்கறிகள் இருக்கணும், அதுல கடைசியில போடக்கூடிய அந்த ட்ரெஸ்ஸிங்காக அந்த தாளிப்பு கரெக்டா இருக்கணும், எல்லாத்துக்கும் மேல உப்புன்னு ஒண்ணு கொஞ்சோண்டு போடுவோம், அதுவும் இருக்கணும். இது எல்லாம் சரியான விகிதத்தில் தரமாக அதை சேர்க்கை ஆகும் போது அந்த பொருள் அவ்வளவு டேஸ்டா இருக்கு. ஏ இந்த பொருள் இவ்வளவு டேஸ்டா இருக்கு, பருப்பு சொல்லுது என்னாலதான் டேஸ்ட், நான் தான் பெரிய ஆளு, காய் சொல்லுது நான் தான் பெரிய ஆளு, ஆஹ் வந்து புளி சொல்லுது நான் தான் பெரிய ஆளு, ஆஹ் இது எல்லாம் டேய் நீங்க எல்லாம் இருந்தாலும் கடைசியில அரை ஸ்பூனு உப்பு, நான் மட்டும் உள்ள இல்லாட்டி இந்த சாம்பார் நீ குப்பை தொட்டில தாண்டா போடணும், உப்பில்லா பண்டம் குப்பையிலன்னு நான் தாண்டா பெருசுன்னு சொன்னா அவ்வளவு பேரும் முட்டா பயலுங்க. எல்லாரும் ஒரு சேர்க்கையாக இருக்கும் பொழுதுதான் அந்த சாம்பாருங்கிற அந்த ப்ராடக்டே அவ்வளவு ருசியாக இருக்கிறது. அதே போல இயற்கையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரினங்களும் எண்பத்தஞ்சு லட்சம் உயிரினங்களும் சரி, அது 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 அதோட வேலையை செய்யும் பொழுதுதான் இந்த அண்ட சராசரமே ஒரு அழகாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு ருசியான ஒரு சாம்பாரை போல் அந்த வாழ்க்கை அவ்வளவு சிறப்பாக இருக்கும். அதுல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரோல் பிளேயே பண்றோம். உலக வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் ஒரு ஒரு ரோல் இருக்கு. அந்தந்த வேலையை அவனவன் செய்யும் பொழுது இது எல்லாம் சேர்ந்து ஒரு ப்ராடக்டா வெளியில வரும்போது அது மிக அருமையாக இருக்கிறது.
இதுல எவன் உயர்ந்தவன் எவன் தாழ்ந்தவன் அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அப்ப எல்லாருமே ஈக்குவலா? ஈக்குவலும் கிடையாது. அது எப்படி ஈக்குவல்னு சொல்ல முடியும்? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்தன்மை இருக்கிறது. அதில் உயர்வும் இல்லை தாழ்வும் இல்லை. Everything is unique and interdependent. அவ்வளவுதான், ஒன்றோடு ஒன்று சார்ந்து இருக்கிறது. இது எல்லாமே சமமாக வாழணும்னு இந்த கம்யூனிசம் பேசவில்லை நான். அப்படிலாம் இருக்க முடியாது. இப்ப ஒருத்தர் இந்த வேலையை செய்யறாருன்னா எல்லாருமே அந்த வேலையை செய்யவே கூடாது. அதுதான் உயர்ந்த வேலை, தாழ்ந்த வேலை. இது வந்து மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம். முதல்ல கம்பேர் பண்றதை நிறுத்துங்க. You understand? ஒரு சமுதாயத்துல எல்லாமே இருக்கணும். அவர் அவரவர் வேலை செய்யும் பொழுது it will become இந்த ஒன் ஹோல் ஹார்மோனியஸா இருக்கும். இயற்கையே அப்படித்தான் வடிவமைக்கப்பட்டிருக்குது. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரும் வைரங்கள். ஒவ்வொருத்தரும் இந்த பூமிக்கு தேவை. எல்லாருமே நம்மகிட்ட வந்து கேட்பான், கண்ணா நீ இப்படி ஆகுறியா, நீ அப்படி ஆக போறியா, நீ வந்து பெரிய பாடகராகணுமா, நீ பெரிய அரசியல்வாதி ஆக போறியா, நீ வந்து பெரிய சினிமா நடிகராக போறியா, இல்ல தொழில் அதிபராக போறியா, இல்ல அந்த வேலை செய்ய போறியா? இது எதுவுமே ஆக வேண்டாம் சார். நீங்க நீங்களா இருக்கணும் சார். You understand? யாருமே நம்ம கிட்ட வந்து நீ நீயாயிருன்னு யாருமே சொல்வதில்லை. நீ இன்னொருத்தரா மாறுவதற்கே எல்லாரும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். Human is always trying to become something. Human is never become a being. Human being சொல்றோமே, அந்த பீயிங்க்கு அர்த்தமே நீ நீயாக இருப்பதுதான். Just be as you are. அது கிடையாதுங்க. Everybody wants to become something else. That is the biggest pressure. இப்பதான் சார் எனக்கு தாழ்வு மனப்பான்மையே வருது. ஐயோ நான் அப்படி ஆகாம போயிட்டேனே அப்படின்னு எனக்குள்ள, நான் ஒரு சின்ன ஆளா ஆயிட்டேனே அப்படின்னு எனக்குள்ள ஒரு ஒரு காம்ப்ளெக்ஸ் வந்துருது. இதுவே இன்னொரு காம்ப்ளெக்ஸையும் கிரியேட் பண்ணுது. அதுக்கு பேர் என்ன தெரியுங்களா? Superiority complex. எப்படி எனக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்து நான் ஒண்ணுமில்லாம ஆயிட்டனோ, நான் தான் பெரிய ஆளு, நான் தான் உலகத்திலே சிறந்தவன்னு நினைக்கிறவனும் பெரிய முட்டாப்பையன். அப்படியும் ஒண்ணு கிடையாது. There is no such thing as superior, there is nobody is inferior. கடவுளின் படைப்பில் ஒவ்வொன்றும் தனித்தன்மை வாய்ந்தது. ஒரு ஆயிரம் வேப்ப மரம் இருந்தாலும் ஒரு வேப்ப மரம் மாதிரி இன்னொரு வேப்ப மரம் இருக்காது. என்ன அற்புதம் பாருங்க, படைப்பின் ரகசியம் பாருங்க. It is a very mystical you know creation. கிரியேஷன்ன்றது படைப்புங்கிறது அற்புதமான விஷயம். ஆயிரம் வேப்ப மரமும் வேற மாதிரி இருக்கும். ஒரு மரத்துல இருக்கக்கூடிய ஆயிரம் இலையில் வந்து ஒரு இலை மாதிரி இன்னொரு இலை இருக்காது. ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கும். தலையில அவ்வளவு ஆயிரக்கணக்கான முடி இருக்குது, ஒரு முடி மாதிரி இன்னொரு முடி இருக்காது. Look at the beauty of the creation.
அதாவது ஒவ்வொரு கணமும் இயற்கையில ஒரு மாற்றம் வந்து கொண்டே இருக்கு. இந்த ரகசியத்தை புரிஞ்சவன் முதல்ல ஒப்பிடுறதை நிறுத்துவான். முதல்ல கம்பேர் பண்றதை நிறுத்துங்க. ஏன் ஒரு வீட்டுல நாலு குழந்தைங்க இருந்தா இந்த புள்ள மாதிரி இந்த புள்ளையில இருக்காது, இருக்கவும் கூடாது. அதுதான் இயற்கை. அப்பதான் அதில் அழகு இருக்கிறது, அப்பொழுதுதான் அதில் முழுமை இருக்கிறது. இந்த முழுமைங்கிறது எப்ப வரும்னா அது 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 அதோட இடத்துல இருக்கும் பொழுதுதான் ஒரு முழுமை வரும். இதெல்லாம் நாமளா முடிவு பண்ணி வச்சுக்கிறது. வேப்ப மரம் முக்கியம் இல்ல, மாமரம் முக்கியம், ஒரு முள்ளு செடி முக்கியம் இல்ல, இதுதான் முக்கியம், அது பெருசு இது சின்னது, எதுவுமே கிடையாது. இதை பார்த்து கொண்டு இருக்கிற அத்தனை பேருமே தனித்தன்மை வாய்ந்தவர்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சக்சஸ் ஃபார்முலா இருக்குங்க. நீங்க யாருக்கும் காம்படிஷனே கிடையாது. Everybody is a complementary. ஒவ்வொருத்தரும் இன்னொருத்தருக்கு உதவிதான் செய்து கொண்டிருக்கிறமே தவிர யாருக்கும் யாருமே போட்டியே கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் போட்டிங்கிறது ஒண்ணு கிடையவே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். There is no such thing as competition. There is only complementary. You understand? மரம் விட்ட காத்தை நான் சுவாசித்து நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நான் விடுகிற காத்தை அது வாழ்ந்து, அது சுவாசித்து அது வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அவ்வளவுதான். இதுல நீ பெருசா நான் பெருசான்னா ரெண்டு பேருமே ஒன்றோடு ஒன்று சார்ந்துதான் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். அது போல உலக மக்கள் எல்லாருமே ஒன்றோடு ஒன்று சார்ந்துதான் நம்ம இயங்கிக் கொண்டிருக்கிறோம். என்னுடைய குடும்பம்ங்கிறது என் வீடு, என் மனைவி, என் குழந்தை, என் அம்மா அப்பா மட்டும் கிடையாது. இந்த உலகத்துல இருக்கிற எழுநூத்தி முப்பது கோடி மனித இனமும் என்னுடைய ஃபேமிலி தான். அது மட்டும் என்னுடைய ஃபேமிலி இல்ல, எண்பத்தஞ்சு லட்சம் உயிரினங்களும் நானும் ஒரே குடும்பமாக, இந்த அண்ட சராசரத்தில் இருக்கக்கூடிய அத்தனையும் ஒரே குடும்பமாகத்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். இந்த குடும்பத்துல ஏதோ ஒரு உயிர் தப்பா போனா கூட மொத்த குடும்பமுமே பாதிக்கப்படும். ஆகையால் இந்த அண்ட சராசரத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய மொத்த ஃபேமிலியுமே நம்மளுடைய ஃபேமிலிங்க. இதில் ஒரு புழு பூச்சிக்கு கூட அவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறது. நான் எந்த அளவுக்கு இந்த பூமிக்கு கான்ட்ரிபியூட் பண்றேனோ அந்த அளவுக்கு இந்த பூமியில் அடியிலே வாழக்கூடிய ஒவ்வொரு புழு பூச்சியும் முக்கியம். அது கெட்டு போனால் மண் தன் தரத்தை இழந்து விடும். மண் தன் தரத்தை இழந்தால் அதில் விளையக்கூடிய மரம், செடி, கொடிகள், தாவரங்கள் தரம் இழந்து போகும். இதெல்லாம் தரம் இழந்து போச்சுன்னா இதில் விளையக்கூடிய பொருள்கள் அத்தனையும் தரம் இழந்து போகும். அது போயிடுச்சுன்னா நான் சாப்பிடுற உணவு தரமற்று போய்விடும், எனக்கு நோய் வந்துடும், நான் அழிந்து விடுவேன். அப்போ கவனிச்சு பாருங்க, ஒரு புழு பூச்சி இனம் இறந்து போனால் நான் இறந்து போகிறேன் என்று சொன்னால் நான் எவ்வளவு இந்த பூமிக்கு முக்கியமோ அதுக்கு சரிசமமாக ஒரு புழு பூச்சியும் முக்கியங்க. அதை தாழ்ந்து எடை போடாதீர்கள். அதுக்கு காம்ப்ளெக்ஸ் வரணும் இல்ல. மனுஷனை விடுங்க, ஒரு புழு பூச்சி கூட அவ்வளவு முக்கியமான ஒரு உயிர் இந்த அண்ட சராசரத்தில். You understand? அப்ப நீங்க எவ்வளவு முக்கியமான ஆள்னு புரிஞ்சுக்கோங்க.
என்னைக்குமே அந்த மாதிரி உங்களை தாழ்வாக நீங்கள் பார்க்க தேவையில்லை. உங்களுக்கு மேலேயும் யாரும் இல்லை, உங்களுக்கு கீழேயும் யாரும் இல்லை. நீங்கள் ஒரு தனித்தன்மையான ஒரு உயிர். இந்த அண்ட சராசரத்தோட ஒத்து வாழக்கூடிய, ஒத்திசைவாக வாழ வேண்டிய அத்தனை உயிரும் அப்படித்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. You understand? So there is no such thing as inferiority complex. தாழ்வு மனப்பான்மைன்னு ஒண்ணு இல்ல, சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ன்னு ஒண்ணு இல்ல. You understand? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எஸ்.